அத்தியாயம் 42. மாவீரர்களின் புனித மலை பாகம் 4. லாங் ஹாஃப் சென் தன் கையை அசைத்து தன் தகதகக்கும் கேடயத்தை வெளியே எடுத்தான். வீரர்களாகிய அவர்கள் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று பயிற்சி அளிக்கப்பட்டிருந்தது. அந்த பெரிய நிழல் மெதுவாக தரையை நோக்கி வந்தது. இப்போது அது 3.3 மீட்டர் தொலைவில் இருந்தது. அது ஒரு பிரம்மாண்டமான பறக்கும் மாயாஜால மிருகம். ஆனால் இந்த பறக்கும் மாயாஜால மிருகம் ஏ ஹுவாவின் துடிப்பான மலை பறவையை விடவும் கம்பீரமாக இருந்தது. தெய்வீக குதிரையைப் போன்ற தோற்றத்துடன் சுமார் 6 மீட்டர் உயரத்தில் அதன் உடல் முழுவதும் மங்கலான தங்க நிற ஒளியை பரப்பிக் கொண்டிருந்தது. ஒரு டிராகன் தலையும் பறவையின் உடலும் கொண்டது அது. அதன் தலையும் வாலும் 5 வண்ண இறகுகளால் மூடியிருந்தன. தரையில் இறங்கியதும் அது மெதுவாக தன் இறக்கைகளை மடித்து தலையை உயர்த்தியது. என்ன ஒரு அழகான படைப்பு! இது 7வது படிநிலை கொண்ட டிராகன் கழுகு என்று லாங் ஹாஃப் சென் உடனடியாக அடையாளம் கண்டுகொண்டான். டிராகன் கழுகு ஒரு ஒளிப்பண்பு கொண்ட பறக்கும் மிருகம். வீரர்களுக்கு ஒளிப்பண்பு கொண்ட வாகனங்கள் மிகவும் மதிப்புமிக்கவை, ஏனென்றால் அவை அவர்களின் சண்டை திறனை கணிசமாக அதிகரிக்கும். அந்த டிராகன் கழுகின் முதுகில் இருந்து 2 பேர் குதித்தனர். ஒரு நடுத்தர வயது மனிதனும் ஒரு சிறுவனும். அவர்கள் கீழே குதித்ததால் இன்னும் லாங் ஹாஃப் சென்னை பார்க்கவில்லை. ஓ, யாரென்று பாருங்கள். மூத்த சகோதரர் ஏ ஹுவா போல இருக்கிறதே, பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஏ ஹுவாவை பார்த்ததும் முதலில் சற்று ஆச்சரியப்பட்டனர். ஆனால் நெருங்கும்போது அவர்கள் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. ஏ ஹுவா எப்போதும் போல அமைதியாக இருந்தார். அவர்களை வரவேற்க கூட அவர் ஆர்வம் காட்டவில்லை. அந்த நடுத்தர வயது மனிதர் தங்கக் கவசம் அணிந்திருந்தார். அதிலிருந்து ஒளி வீசியது. அவரிடம் ஆயுதமோ தலைக்கவசமோ இல்லை. அவரது நீண்ட தங்க நிற முடி பின்னால் விரிந்து கிடந்தது. அவர் ஏ ஹுவாவை விட சற்று இளமையாக தெரிந்தார். அவரது முகம் சற்றே பெண்மையாகவும், குறிப்பாக அவரது கவர்ச்சியான கண்கள் தன்னை ஒரு கவர்ச்சிகரமான நபர் என்று நினைப்பவரைப் போல ஒரு தோற்றத்தை கொடுத்தது. அந்த நடுத்தர வயது மனிதருக்கு பக்கத்தில் இருந்த இளைஞன் லாங் ஹாஃப் சென்னை போலவே இருந்தான். பார்க்க 17 முதல் 18 வரை வயது போல் தோன்றினான். உடல் மிகவும் உயரமாக இருந்தது. அவன் முகம் சற்று திமிர்பிடித்தது போல் தெரிந்தது. நடுத்தர வயது மனிதர் நெருங்கி வந்து புன்னகையுடன் கேட்டார், என்ன ஆச்சு? மூத்த சகோதரர் ஏ ஹுவா என்னை அடையாளம் காணவில்லையா? கடைசியாக நாம் சந்தித்து 6 அல்லது 7 வருடங்கள் தான் ஆகிவிட்டாலும், ஆனாலும் நாங்கள் ஒன்றாக வளர்ந்தவர்கள் அல்லவா? நான் இந்த துடிப்பான மலை பறவையை தூரத்திலிருந்து பார்த்தேன். அது 6வது படிநிலை மாயாஜால மிருகம் மட்டுமே என்றாலும் அதன் இனம் மிகவும் அரிதானது. எனவே அது பெரும்பாலும் உங்களுடையதாக இருக்கலாம் என்று நான் யூகித்தேன். ஏ ஹுவா அவனிடம் அமைதியாக பேசினார். குய் யிங், நீ இன்னும் முன்பு போலவே திமிர்பிடித்தவனாக இருக்கிறாய்.
அந்த நடுத்தர வயது மனிதரின் முகத்தில் இருந்த பாவம் மாறியது. அவருக்கு பக்கத்தில் இருந்த இளைஞன் கோபமாக, நீ என்ன சொன்னாய் என்று கத்துவதை தவிர்க்க முடியவில்லை. வாயை மூடு. நடுத்தர வயதுக்காரர் லேசாக சிரித்தார். அவரது முகம் ஏற்கனவே சகஜ நிலைக்கு திரும்பிவிட்டது. ஏ ஹுவா, ஆசிரியர் உன்னை ரொம்பவே நினைத்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? நீ சிய நகரத்தை விட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் நீ ஒரு தடவை கூட ஆசிரியரை பார்க்க வரவில்லை. ஒரு நாள் ஆசிரியர் வாழ்நாள் முழுவதும் அப்பா என்று சொல்வார்கள். நீ அதை மறந்துவிட்டாயா? ஏ ஹுவாவின் முகம் முன்பை விடவும் குளிர்ந்தது. நீ எனக்கு அதை கற்றுக் கொடுக்க தேவையில்லை. நாம் கிளம்புவோம். பேசிக்கொண்டிருக்கும்போதே குய் யிங்கை சிறிதும் கவனிக்காமல் அவர் லாங் ஹாஃப் சென்னின் கையை பிடித்துக்கொண்டு மாவீரர்களின் புனித மலையின் திசையில் நடந்தனர். அவர்கள் அங்கிருந்து வெளியேறுவதை பார்த்து அந்த இளைஞர்கள் குய் யிங்கை கேட்காமல் இருக்க முடியவில்லை. அப்பா, அவர் யார்? அவர் எப்படி இவ்வளவு திமிர்பிடித்தவராக இருக்க முடியும்? குய் யிங் ஆர்வம் இல்லாமல் அவனுக்கு பதிலளித்தார். அவன் ஒரு குப்பையை தவிர வேறில்லை. இந்த முறை அவன் அந்த இளைஞனுக்கு குதிரையை பெற்றுத்தர மாவீரர்களின் புனித மலைக்கு வந்ததாக தெரிகிறது. மலைக்குள் நுழைந்த பிறகு உனக்கு வாய்ப்பு கிடைத்தால் நீ அவனுக்கு பிரச்சனையை கொடுக்க வேண்டும். அந்த இளைஞன் உற்சாகமாக தலையை அசைத்தான். சக்தி என்றால் என்ன என்று அவனுக்கு புரிய வைப்பேன். நான் அவனுடைய ஒரு காலை உடைத்த பிறகு எந்த வகையான மாயாஜால மிருகம் அவனை நெருங்கத் தயாராக இருக்கும் என்று பார்ப்போம். குய் யிங் கண்களைச் சுருக்கினார். அவை தீவிரமாக பிரகாசிப்பது போல் தோன்றின. சில டஜன் ஆண்டுகளுக்கு முந்தைய நினைவுகள் அவர் கண்களுக்கு முன்பாக கொஞ்சம் கொஞ்சமாக மின்னின. முற்றுப்புள்ளி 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 முற்றுப்புள்ளி. அண்ணன் ஏ ஹுவா, நீ சீக்கிரமே வீரன் ஆகப் போகிறாயா? உன் ஆன்மீக சக்தியை இவ்வளவு சீக்கிரமாக எப்படி வளர்த்துக் கொள்கிறாய்? உனக்கு ஏதாவது ரகசியம் இருக்கிறதா? அதை எனக்கு கற்றுக் கொடுக்கிறாயா? நீ உன் சொந்த முயற்சிகளை நம்பி விடாமுயற்சியுடன் பயிற்சி செய்ய வேண்டும். குறுக்கு வழி எதுவும் இல்லை. மவும், ஆசிரியர் உனக்கு ரொம்ப உதவியா இருந்திருப்பார் என்று எனக்கு புரிகிறது. உனக்கு ஒரு சிறப்பு பயிற்சி முறையை கற்றுக் கொடுத்திருப்பார். இல்லை என்றால் என்னை விட 3 வயதுதான் மூத்தவனான நீ எப்படி ஒரு வீரன் ஆக முடியும்? பவ், என்னை அடிக்க உனக்கு தைரியமா? என்னை அடிக்க உனக்கு தைரியமா? நான் உன்னை அடித்தால் என்ன? நீ ஆசிரியரிடம் சொன்னால் உன் உடலில் உள்ள எல்லா கை கால்களையும் உடைத்து விடுவேன். சிய நகரத்தின் மண்டபத் தலைவர் உன் மேல் உள்ள ஆர்வத்தை இழந்துவிடுவார். தொலைந்து போ, நான் உன்னை மறுபடியும் பார்க்கவே விரும்பவில்லை. அந்த வருடம் அவனுக்கு 12 வயது, ஏ ஹுவாவுக்கு 15 வயது. முற்றுப்புள்ளி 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 முற்றுப்புள்ளி. குய்வோ, உனக்கு வாய்ப்பு கிடைத்தால் போய் அந்தச் சின்ன பையனின் எல்லா கை கால்களையும் உடைத்துவிடு.
குளிர்ந்த ஏளனத்துடன் குய் யிங் பெரிய அடிகளை முன்னோக்கி எடுத்து வைத்தார். குய்வூவின் வெற்று முகத்தில் ஒருவித ஆணவம் தோன்றியது. அவனுடைய எல்லா கை கால்களையும் உடைக்கவா? அது மிகவும் இரக்கமற்றது இல்லையா? பரவாயில்லை, எனக்கு இந்த யோசனை பிடித்திருக்கிறது. அவன் முகத்தில் ஒரு கடுமையான பாவம் வெளிப்பட்டது. ஏ ஹுவா அமைதியாக முன்னேறினார். அவரது முகம் முன்பு போலவே அமைதியாக இருந்தது. அவருடன் மிகவும் நெருக்கமான லாங் ஹாஃப் சென் அவரது மனநிலை தற்போது மிகவும் நிலையற்றதாக இருப்பதை உணர முடிந்தது. ஆசிரியரே, இந்த ஆள் உங்களுடைய எதிரியா? லாங் ஹாஃப் சென் அமைதியான குரலில் கேட்டான். ஏ ஹுவா அவனை ஒரு விரைவான பார்வையுடன் பார்த்தார். நாங்கள் முன்பு ஒரே இடத்தில் இருந்தோம். கூட்டணியின் மிகப்பெரிய நகரமான டெம்பிள் அலையன்ஸின் தலைமையகத்திற்கு அருகிலுள்ள ஒரு நகரமான சியு நகரம். எனது ஆசிரியர் ஒரு கோவில் வீரர். அவரிடம் ஒரு வெள்ளி அறக்கட்டளை போர்வீரர் கவசம் இருந்தது. நான் 13 வயதில் சியு சென் தலைமை மண்டபத்தில் சேர்ந்தேன். 15 வயதில் மூன்றாவது படியை தாண்டி வந்தேன். சியு நகரத்தில் கடந்த 100 ஆண்டுகளில் சிறந்த மேதை என்று நான் பாராட்டப்பட்டேன். நான் ஆசிரியரின் நேரடி சீடன். ஆனால் சொர்க்கத்தில் ஒரு அடி எடுத்து வைத்த பிறகு நான் நரகத்தில் ஒரு அடி எடுத்து வைத்தேன். எனது உள் ஆன்மீக ஆற்றல் மேதமையிலிருந்து 9 என்று நாங்கள் கண்டறிந்தபோது அவர்களின் பார்வையில் நான் ஒரு பயனற்ற நபராக ஆனேன். சியு நகரத்தில் இன்னும் 2 ஆண்டுகள் மிகுந்த முயற்சியுடன் பயிற்சி செய்தேன். ஆனால் எனது உள் ஆன்மீக ஆற்றலை வளர்ப்பது ஒப்பிட முடியாத அளவிற்கு மெதுவாக இருந்தது. இதன் விளைவாக ஆசிரியர் என்னை சியு நகர பிரதான மண்டபத்திலிருந்து விரட்டி அடித்தார். மேலும் என்னை வெளியேற்றுவதற்கு காரணமான சிலரில் குய் யிங் சேர்க்கப்பட்டார். என்னை இடைவிடாமல் ஒரு பயனற்ற குப்பை என்று கூறி என்னை மிகவும் கேலி செய்தவர் அவர்தான். அவர் பேசி முடித்ததும் ஏ ஹுவா முற்றிலும் அமைதியாகிவிட்டார். அவர் சொன்ன அனைத்தும் அவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லாதது போல தோன்றியது. மேலும் அவரது அடிகளின் வேகம் திடீரென்று அதிகரித்தது. பின்னால் இருந்து ஒரு அம்பு அவரை நோக்கி எய்தது போல வேகத்தை அதிகரிக்க அவர் தனது ஆன்மீக சக்தியை நம்பியிருந்தார். தன் ஆசிரியரின் அவமானம் நீங்கும் என்று உறுதி எடுத்துக்கொண்டு லாங் ஹாஃப் சென் தன் கைமுட்டிகளை இறுக்கிக் கொண்டான். ஏ ஹுவா தன் நிலைமையை சாதாரணமாக விளக்கினாலும் அந்த நாட்களில் தன் ஆசிரியரும் இந்த சூழ்நிலையால் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பார் என்றும் இந்த சூழ்நிலையை தூண்டிய முதல் நபர் குய் யிங் என்றும் அவனால் கற்பனை செய்ய முடிந்தது. 3-1 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த குய் யிங்கையும் அவரது மகனையும் தலையை திருப்பி பார்த்த லாங் ஹாஃப் சென்னின் தங்க நிற கண்கள் தூரத்திலிருந்து பிரகாசமாக பிரகாசித்தன. 50 கிலோமீட்டர் தூரம் அவர்களுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு லாங் ஹாஃப் சென்னும் ஏ ஹுவாவும் மாவீரர்களின் புனித மலைக்கு அருகில் இருந்தனர். அவர்கள் மாவீரர்களின் புனித மலையை நெருங்கும்போது ஒளி உறுப்பு ஒளி இன்னும் வலுவடைந்தது.
ஒளி உறுப்பு ஒளியால் நிரப்பப்பட்ட ஒரு மூடுபனி பின்னால் இருந்து வெளிப்பட்டது. மலை உச்சி மங்கலாக தெரிந்தது. வானத்தில் உயர்ந்து நின்றது. தெளிவாக, மாவீரர்களின் புனித மலை என்பது ஒரு மலை அல்ல, ஆனால் ஒரு மலைத்தொடர். அவர்கள் அதை நெருங்கும்போது மூடுபனி சிதறியது. அதனால் காட்சி ஒருவர் நினைப்பது போல் தெளிவாக இல்லை. லேசாக ஒளிர்ந்த இந்த புகைமூட்டத்தின் வழியாக மெதுவாக நடந்து சென்ற Long Hao Chen ஆச்சரியப்படும் விதமாக இந்த புகைமூட்டத்தில் மிகவும் தூய்மையான ஒளிப்பண்பு நிறைந்திருப்பதை கண்டறிந்தார். மேலும் அந்த மூடுபனிக்குள் நுழைந்த பிறகு அந்த ஒளிப்பண்பு வெளிப்புறத்தை விட குறைந்தது 5 மடங்கு உயர்ந்ததாகவும் எந்த அசுத்தமும் இல்லாததாகவும் இருந்தது. உணர்ந்து பாருங்கள், இங்குள்ள ஒளி உறுப்பு பண்பு வெளிப்புறத்தை விட மிகவும் வலிமையானது. மாவீரர்களின் புனித மலை உண்மையில் ஒரு பெரிய மாயாஜால வரிசையாகும். இது ஒரு முழு மலைத்தொடரிலும் பரவியுள்ளது. இந்த ஒளி சாரமும் மந்திர வரிசையால் வெளியிடப்படுகிறது. மேலும் நம்மை போன்ற மாயாஜால வீரர்கள் இங்கு பயிற்சி எடுத்தால் அது 2 மடங்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் வெளிப்படையாக இது சாத்தியமற்றது. ஏனென்றால் இந்த ஒளி சாரங்கள் இங்கு இருக்கும் வரை இந்த மாயாஜால மிருகங்களின் வன்முறை தன்மை அடக்கப்படும். எனவே எந்த மாயாஜால வீரரும் மாயாஜால மலையில் தங்கி பயிற்சி எடுக்க அனுமதிக்கப்படுவதில்லை. அதை பாதுகாக்கும் பெரியவர்கள் யாரும் அதை அனுமதிக்க மாட்டார்கள். இல்லை என்றால் ஒளி பண்பு மந்திர வரிசையின் சமநிலை அழிக்கப்படும். மேலும் அது இங்கு வசிக்கும் மாயாஜால மிருகங்களின் கிளர்ச்சிக்கு வழிவகுக்கும். மலைக்குள் நுழைந்ததும் ஒருவரின் உள் ஆன்மீக ஆற்றலின் சுய சுழற்சிகள் இனி ஒரு பொருட்டல்ல. மேலும் உன்னுடைய சாகுபடி வேகத்தை அதிகரிக்க தியானம் செய்வதிலிருந்து நீங்கள் தடை செய்யப்படுவீர்கள்.